Hi, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு செஞ்ச சாப்பாடு கொஞ்சம் மீதி ஆயிடுச்சுங்க, ஒயிட் ரைஸு. ஸோ அதை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். ஸோ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நைட்டு செஞ்ச சாப்பாட்டில் கொஞ்சம் மீதி ஆயிடுச்சுங்க. அதை வந்து புளி வந்து கொஞ்சமாக ஊற வச்சுட்டு ஒரு எலுமிச்சைப்பழ சைஸில் அதை கரைச்சி இந்த மாதிரி கிளறி வச்சிட்டோம் அப்படின்னா மார்னிங் எழுந்திரிச்சு நம்ம தாளித்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ வந்து மார்னிங் வந்து வேற ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு ரெண்டும் சேர்த்துக்கலாம். ரெண்டும் சேர்த்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். நான் வந்து பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதையும் வரமிளகா காரத்துக்காக ரெண்டு மிளகா நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது ரெண்டையும் நல்லா வதக்கிக்கலாம். அது கூட கருவேப்பந்தழை போட்டுக்கலாங்க. கருவேப்பந்தழை போட்டுட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கி வந்ததும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சாதத்தை இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக ஒரு பீச் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். ஸோ இது ஆல்ரெடி நம்ம சாதத்தில் உப்பு சேர்த்துருக்கனால இதில் வந்து கொஞ்சமாக லைட்டாக மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சாதத்தை இதில் சேர்த்துட்டு சாதத்தை சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு சிம்லேயே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விடுங்க. ஸோ அந்த பொரிஞ்சு வந்தது எல்லாமே இதில் மிக்ஸ் ஆகிற மாதிரி கடலைப்பருப்பு இதெல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் ஒரு நாள் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டான நம்ம மார்னிங் சாப்பிட்டுக்கலாம். Thank you.